Evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு ஒரு சந்தோஷமான தருணம். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கூட்டத்தில் வண்டி கொடுத்ததே இல்லைங்க. நம்ம பில்டிங் வந்து ஒரு சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் பக்கத்து பில்டிங்கில் இந்த வண்டி வந்து அவங்களுக்கு வந்துட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான கூட்டத்தில் நான் அந்த வண்டியை டெலிவரி பண்ணுறதுக்காக. இவங்க கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் வந்திருக்காங்க. அவர் கனகராஜ் சார் வந்துட்டு என்கிட்ட லாஸ்ட் வீக் வந்திருந்தாருங்க. அவரோட ஃப்ரெண்டு எல்லாம் வந்திருந்தாங்க. வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்தாங்க. வண்டி பிடிச்சிருந்தது அவங்களுக்கு. பார்த்த உடனே அவங்களுக்கு அந்த வண்டி பிடிச்சிருச்சு. அந்த வண்டி ஓகே பண்ணாங்க. ஸோ இப்போ இவ்வளோ ஒரு பெரிய கூட்டத்தோடு வந்து இந்த வண்டி எடுக்க வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவர் என்ன சொல்றாரு அவர் ஃப்ரெண்டு கேட்போம்.
உண்மையாக ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது. நான் சார்கிட்ட வந்து முத முதல்ல கார் பார்க்க சொல்லவே நான் ஏதோ ஒரு ரோட்டில் போயிட்டு தான் இருந்தோம். நான் ஆக்சுவலாக இன்னொரு ஷோரூம் ட்ரூ வேல்யூ தான் போயிட்டு வந்தோம். ஸோ போகிற வழியில இந்த இருந்தது இந்த ஷோரூமு. இருந்தாலும் எங்களை பார்த்தோன்னே உள்ளே வந்துட்டு சரி கார் பார்த்தோம், பார்க்கணுன்னு தான் பார்த்தோம், வாங்கணுன்ற அந்த எண்ணம் இல்லை. ஸோ பார்க்கணுன்னு பார்த்தோம். பார்த்தோன்னே சாரோட பேச்சு வந்து எங்களை வந்து வாங்கணும்னு தோணிடுச்சு. ரெண்டாவது ரேட்டும் வந்து நாங்கள் வந்து இன்னும் ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு இடத்துல விசாரித்தோம். விசாரிச்சதில் இங்கே ரேட் வந்து ஓரளவுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. அதனால தான் இங்கே வாங்குறதுக்கு வந்து ஆக்சுவலி எங்களுக்கு இல்லை, எங்கள் அண்ணன் தான் ஒருத்தர் கனகராஜன், அவர் அவரோட ஃபேமிலி தான்.
ரைட்,
அவருக்காக தான் நாங்கள் வந்து பார்த்தோம். நாங்களும் ரொம்ப இடத்துல தேடினோம். ஒரு ஒன் ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் டேஸ் தேடிட்டு தான் இருந்தோம்.
வெரி குட்.
தேடிட்டு இருந்தப்போ தான் சரி இந்த இடத்துல பிடிச்சிருந்தது. நீங்களும் டக்கு டக்குன்னு லோனும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணது, ஒரு இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே எங்களுக்கு எந்த தொல்லையுமே இல்லாமல் நீங்களே பண்ணி கொடுத்துட்டீங்க. அதுதான் எங்களுக்கு எதுவுமே இல்லை. நாங்கள் ஒரு நாளைக்கு காஞ்சிபுரத்துலேருந்து போயிட்டு போய் அதுவே எங்களுக்கு ரொம்ப இதுவாகிட்டு இருக்கோம். பட் இங்கே வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுச்சு எல்லா வேலையும். நாங்கள் மட்டும் வந்தோம், ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு வந்து கார் டெலிவரி எடுக்கிறோம். சாருக்கு ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக வண்டியில் வந்து பேட்டரியும் கம்ப்ளைண்ட்டாக தான் இருந்தது. அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் நான். பட் வந்து அந்த பேட்டரி அந்த குறைபாடோட வண்டி கொடுக்கறதுக்கு நமக்கு விருப்பம் இல்லைங்க. ஸோ பேட்டரியை வந்து சேம் டே வந்து பேட்டரியை மாற்றிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக புது பேட்டரி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டான வண்டிங்க. டயர்லாம் புது டயரு, ஒரு அற்புதமான வண்டி. அவருக்கு கொடுக்கறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எப்பவுமே பவானி காசு வந்து இந்த விஷயம் ரொம்ப பெருமைப்படுறேங்க. வண்டி வந்து ஏதோ வண்டி விற்கிறது நம்ம மோட்டிவ் இல்லைங்க. நல்ல வண்டி கொடுக்கணுன்றது நம்ம நோக்கமாக வச்சுருக்கோம். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்து போக பவானி காசு வாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு Sri Bhavani cars channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே ரீச் ஆகும். Thank you, thank you very much.
Thank you sir.
Thank you.